நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களுடைய ஆர்சி புக் வந்து தொலைஞ்சு போயிடுச்சா? நீங்கள் வந்து கவலைப்பட தேவை கிடையாதுங்க. உங்களுடைய ஆர்சி புக்கை நம்ம ஒரு நிமிஷம் வந்து எடுத்துக்கலாங்க. அதே போல் வண்டி நம்பர் மட்டும்தான் போதுங்க. Two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto. என்னுடைய WhatsApp நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி புக் வந்து எப்படி எடுக்கிறது நீங்கள் தெரியாமல் இருந்தீங்க. வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களுடைய ஆர்சி புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி புக்கு டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும், எந்த வண்டி தான் சரிங்க, உடனடியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இது கஷ்டப்படுவீங்க, வண்டி தொலைஞ்சு போயிட்டுருக்கோம். அதே போல் பேப்பர் வடிவில் இருக்கிற கார் டைப்பை கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? பழைய பேப்பர் வடிவில் இருக்கிற புத்தகத்தை வந்து கார்டு டைப்பாக கூட வந்து நம்ம எடுத்து கொடுக்குறாங்க. இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Two wheeler, four wheeler, car, tractor, house எது இருந்தாலும் சரிங்க. ஓகேங்களா? நன்றி.